வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சூரசம்ஹாரம் கந்த சஷ்டியின் நிறைவு நாளான இன்று சூரசம்ஹாரம் குரோம்பேட்டில் உங்களை அழைத்துச் சென்று காண்பிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் இருந்தேன். ஆனால் என்னால் குரோம்பேட்டை செல்லும் பாக்கியம் இந்த வருடம் கிடைக்கவில்லை, அலுவலகர்கள் வேலை காரணமாக. அதனால் இரண்டாயிரத்தி ஒன்பது அண்ட் பதினொன்றாம் வருடம் நான் சூரசம்ஹாரத்தை படம் பிடித்து அதை உங்களுக்கு இந்த சூரசம்ஹாரம் எப்படி நடந்தது என்று குரோம்பேட்டில் நடந்தது என்றும் இப்பொழுதும் அப்படியே நடந்து கொண்டிருப்பதையும் காட்ட விரும்புகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today I am not able to go to Chromepet for SOORA SAMHAARAM two thousand eighteen since because of my official work. Even though I, I had done captured that SOORA SAMHAARAM two thousand nine and two thousand eleven, that portion I am going to giving you all. Thank you very much for supporting me on this regard. Thank you very much. Vetrivel Muruga Karohara, Vallimalar Karohara, Kachimbaishwar Karohara, Chromepet Kumarankundram Saminatha Swami Karohara.
வர்ணனையை வாதவூரர் அவர்கள்.
அடியார்கள் அத்தனை பேருக்கும் சிறியனுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். இப்பொழுது சிங்கமுகாசுரன் ஆர்ப்பரித்துக் கொண்டு வருகிறார். அதிகமா இருப்பான், இப்ப ரொம்ப வேகமா இருப்பான். எரிகின்ற விளக்கு அணையும் போது திரி எண்ணெய் எல்லாம் எரியும். அதுபோல காலம் வரும் பொழுது மிக அதிகமாக கிடைத்து விட்டது. முருகனுக்கு முருகனுக்கு இப்பொழுது சிங்கமுகாசுரன் அம்பாளுக்கு வாகனமாக போகிறான். சிங்க வாகனம் இருக்கும் அம்பாளுக்கு. முதலிலே சொன்ன தாரகாசுரன் மறைந்தவுடன் யானை வாகனமாக ஐயனாருக்கு போகிறான். காஞ்சிபுரம் போனவர்களுக்கு கச்சபேஸ்வரர் கோயில்ல ஐயனாருக்கு தனி சன்னிதானம் உண்டு. ஐயனாருக்கு இரண்டு சக்திகள் உண்டு, பூரணை புட்கலை என்று. அந்த ஐயனார் தான் ஐயப்ப சுவாமியா வர்றார். ஐயனாருக்கு யானை வாகனமாக தாரகாசுரன் போகிறான். இப்பொழுது வேலாயுதத்தாலே முக்தி பெற்ற சிங்கமுகாசுரன் அம்பாளுக்கு வாகனமாக சென்று விடுகிறார். எல்லோருக்கும் புண்ணியம் பண்ணி அந்த பதும் பதவியை பெறுகிறார்கள். அடுத்து வருவது சூரபத்மன். அவன் முருகப்பெருமானுக்கு மயிலாகவும் சேவல் கொடியாகவும் வருகிறான். உங்களை எல்லாம் நான் திருவடிகள்ல வணங்கி கேட்டு, நாம கருடாழ்வாரை பார்த்தா நாராயண அரியரின்னு போட்டுப்பாங்க, கன்னத்துல போட்டுப்பாங்க அரியரி. ஆனா
அவனுடைய முருகன் பார்த்தும் அவனுக்கு தன்னுடைய ஒரு ஞானம் வரவில்லை. தேவன் முருகனுக்கு இரண்டாம் முறை வருகிறான். திரும்பி முருகன் அவனை மன்னித்து அனுப்புகிறார், கேட்கவில்லை. கண்டிப்பாக மூன்றாம் முறை அவனுக்கு மோட்சம் கிடைக்கக்கூடும். அந்த காட்சி தான் மிகவும் முத்தாய்ப்பான காட்சி. அந்த நேரத்தில் காவல்துறை சொல்வது போல
எதிர்காலம் வந்தால் எத்தனையோ பேர் அறிவு சொன்னாலும் கேட்பதில்லை. அதே போலதான் ஒரு நமக்கெல்லாம் ஒரு பாடம். திரும்பி செல்கிறார், ஓய்வு எடுத்துக் கொண்டு ஒருவன் அவன் ஓய்வு எடுக்கும்போது.
அழிங்காலம் வந்தால் எத்தனையோ பேர் அழிவு சொன்னாலும் கேட்பதில்லை. அதே போல ஒரு நமக்கெல்லாம் ஒரு பாடம். உரிமை இருக்கிறதுனால் ஓய்வு எடுத்துக் கொண்டு ஒருவன் அவன் ஓய்வு எடுக்கும்போது சற்று ஒதுங்கி விடுங்கள் சுவாமி வலம் வருவதற்கு சற்று ஒரு மாசம் வரதில்லை, பரவாயில்ல. இப்பொழுது காண்பித்து வருகிறீர்கள். சூரன் மாமரமாக வருவதனால் இதுல பார்த்தீங்கன்னா சூரன் மாமரமாக இருக்கிறார். அவரை வேலும் மயிலுமாக சேவல் மயிலுமாக மாற்ற சொல்ல முருகன் புறப்பட்டு செல்கிறார். அவருடைய வேல் அவனை மாற்ற சொல்கிறதை இப்பொழுது அந்த காட்சியை காண்பித்து ஏற்கனவே சொன்னேன், முருகன் மாமரமாக வருவான் என்றும் அவரை இரு கூறாக்கி ஒன்றை சேவலாகவும் அந்த வாகனத்திலே சொல்கிறார். அவருடைய வாகனமாகிய மயில் வாகனமாக சொல்வார்.
கிரோம்பேட்டை குமரன்குன்றம் சூரசம்ஹாரத்தை ஆரம்பித்த என் தந்தையாருக்கு இந்த வீடியோவை சமர்ப்பணமாக தருகிறேன். வணக்கம். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பு கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.